பேரன்பு வணக்கம். கோழி குவிர்ச்சு. அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய நாள் வெள்ளி அப்படின்வாங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா விடிவெள்ளி பார்ப்பது சிறப்பு. நிலா அப்படி ரொம்ப கொஞ்சமாக அப்படி ஒரு பிறை நிலவு மாதிரி மாறிடுச்சு. வர்ற திங்கக்கிழமை அமாவாசை அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அதுக்குள்ளே நிலவு தேய்ந்துடும். அதுக்கப்புறம் இந்த தேய்பிறை முடிஞ்ச உடனே அடுத்து வளர ஆரம்பிக்கும். வானியல் மாற்றங்களை கவனிக்கும் போது வாழ்க்கையில் பல அதிசயங்கள் உருவாகும். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காரணம் ஒன்று. கவனிங்க, நட்சத்திரங்களை பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சூரியன் வந்துடும். சூரிய உதயம் பாருங்கள். நம்ம ரசிக்கிறதுக்கு, வாழ்வை கொண்டாடுறதுக்கு புதிதாக பூக்கும் மலர்களை பாருங்கள். அந்த பூ அந்த பூ எப்படி ஒரு நாள் அடியே மொட்டாக அரும்பாக இருக்கும், மொட்டாக இருக்கும், அப்படியே பூவாக மலரும். கவனிங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிங்க. நீங்கள் நடக்கிறீங்களா, நீங்கள் நடத்தலை கவனிங்க. இந்த மூமெண்ட், இந்த நிமிடம், இந்த நேரம் தான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். இது தவிர இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் தான் விஐபி. உங்களை நீங்கள் கவனிங்க. உங்களுடைய செயல்கள் அனைத்தையும் கவனிங்க. உங்களுடைய செயல்களை திட்டமிடுங்கள். அதுக்கான நேரம் தான் இந்த பிரபஞ்ச நேரம். டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். அப்படி அதிகாலையில் அப்படி ஜம்முன்னு எந்திரிச்சு குளிச்சுட்டு வரும்போதே நமக்குள்ளே ஒரு புது உற்சாகம் பிறக்கும். டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச் சிறப்பு. எல்லாரும் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நன்றி. வாழ்க வளமுடன். சிறப்பு.